விருதுநகர் அருகே சூலக்கரையில் பெண்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் நோக்கில் ஃபைவ் ஸ்டார் பிசினஸ் ஃபைனான்ஸ் மற்றும் மைன்ஸ் டிரஸ்ட் இணைந்து நடத்தும் இலவச தையல் பயிற்சி வகுப்பு தொடங்கப்பட்டது. இந்நிகழ்வை வட்டார வளர்ச்சி அலுவலர் லியாகத் அலி மற்றும் நிறுவன நிர்வாகிகள் குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தனர். இந்த திட்டத்தின் முக்கிய அம்சங்கள்: மாவட்டம் முழுவதும் மொத்தம் இருநூற்று நாற்பது பெண்களுக்கு இந்த இலவச பயிற்சி வழங்கப்படுகிறது. அடிப்படை தையல் முதல் பிளவுஸ் மற்றும் சுடிதார் தைப்பது வரை மூன்று மாத காலத்திற்கு பயிற்சிகள் அளிக்கப்படும். பயிற்சியில் சேரும் அனைவருக்கும் ஆயிரம் ரூபாய் மதிப்புள்ள தையல் உபகரணங்கள் இலவசமாக வழங்கப்பட்டுள்ளன. மூன்று மாத கால பயிற்சியை வெற்றிகரமாக முடிக்கும் பெண்களுக்கு அவர்கள் சுயதொழில் தொடங்கி முன்னேற இலவச தையல் இயந்திரம் வழங்கப்படும் என சமூக பொறுப்பு நிதி தலைமை அதிகாரி சிவராமகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். பெண்களின் பொருளாதார சுதந்திரத்தை உறுதி செய்யும் இந்த முன்னெடுப்பு அப்பகுதி மக்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது.
அவங்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கறதுக்காக தான் த்ரூ சிஎஸ்ஆர் மூலியமாக பண்ணியிருக்கோம். ஃபைவ் ஸ்டார் பிஸ்னஸ் ஃபினான்ஸ் லிமிடெட் அப்படிங்கிறது N B F C, நான் பேங்கிங் ஃபினான்ஷியல் கார்ப்பரேஷன். எங்களோட ஹெட் ஆஃபீஸ் வந்து சென்னையில் இருக்குது. ஓவராலாக ஒரு twelve thousand plus employees, around எழுநூற்றி ஐம்பது plus branches all over India இருக்குது. இதோட ஹெட் சேர்மன் மிஸ்டர் லக்ஷ்மிபதி தீனதயாளன் அவரோட தலைமையில், அவருடைய அஹ், அஹ், வழிகாட்டுதலின் படி தான் இந்த சிஎஸ்ஆர் மூலியமாக இன்றைக்கி இங்கே ஆஸ்பிரேஷனல் டிஸ்ட்ரிக்ட் இது விருதுநகர் அண்ட் ராமநாதபுரம். அதனால் இப்போ இன்றைக்கி ராமநாதபுரம் ஏற்கனவே ஒரு நூற்றி இருபது பேருக்கு நம்ம ட்ரைனிங் கொடுத்து பிளேஸ்மெண்ட் கொடுத்துருக்கோம் சிஎஸ்ஆர் மூலியமாக த்ரூ மைன்ஸ் ட்ரஸ்ட்டு. இப்போ அதே மாதிரி செகண்ட் ஃபேஸில் இரநூத்தி நாற்பது பெண்களை தேர்ந்தெடுத்து இன்றைக்கி இந்த ட்ரைனிங் ஆரம்பிக்கும். மூணு மாதம் ட்ரைனிங் முடிச்சதுக்கப்புறமா அவங்களுக்கு லைவ்லிஹுட், அவங்களுக்கு அந்த வாழ்வாதாரம் கொடுக்கறதுக்காக through C S R five star business நம்ம பண்ணுறோம்.
வந்து தையல் பயிற்சி சொல்லிக் கொடுக்குறோம். அதில் பேசிக்காக வந்து அவங்க ப்ளவுஸ் கட்டிங்கு, சுடிதார் கட்டிங்கு. ஸோ இதை முடிச்சுட்டு அவங்க ஒன்று வந்து தொழில் அதிபராக மாறுறதுக்கு நாங்கள் எல்லா உதவிகளும் செய்கிறதுக்கு தயாராக இருக்கிறோம். இல்லை அவங்க வேலைக்கு போகணுன்னு விருப்பப்படுறவங்களுக்கு வந்து நியர்பை கார்மெண்ட்ஸில் வந்து நாங்கள் அவங்களுக்கு வேலை வாய்ப்பையும் உண்டாக்கி கொடுக்குறோம். இதே மாதிரி போன வருஷம் ஒரு நூற்றி இருபது பெண்களுக்கு வந்து வேலைவாய்ப்பு உண்டாக்கி கொடுத்துருக்குறோம். ஸோ மைன்ஸ் ட்ரஸ்ட் மூலமாக நான் ஃபைவ் ஸ்டார் சிஎஸ்ஆருக்கும் வந்துட்டு எங்களோட நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.